களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அழியாழி அரிதுயிலு மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. நம்ம இன்னைக்கு ஏதோ வித்தியாசமா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க. சகல விதங்களையும் உங்களுக்கு சௌபாகியம் உண்டாகட்டும் தான் நான் சொல்றேன். அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை எவ்வளவுதான் பயம் காட்டினாலும் நம்ம வாழ்ந்துதானே ஆகணும். அந்த வாழ்க்கையில நல்லது கெட்டதை கொஞ்சம் பார்த்து சூதானமா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டோம்னா ஓரளவுக்கு பாதிப்பு இல்லாம பக்குவமா தப்பிச்சுக்கலாம். அதுதான் நம்ம அனுதினமும் நம்முடைய பதிவுகள்ல சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம். இன்னைக்கு அப்படி சிம்மராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்கும், சாதக பாதகம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும். பொதுவே ஞாயிறு அப்படின்னாவே சூரியன் அர்த்தம். உங்களுடைய அதிபதி சூரியன். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது மற்ற ராசிகளுக்கு எப்படியோ உங்களுக்கு பொன்னான நாள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கட்டாயம் இன்னைக்கு அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணணும். எனது ஞாயிற்றுக்கிழமை அதுமா சூரியனை வழிபாடு செய்யணுமா? அவரு நேரமா வந்துடுறாரு, நாங்க நேரமா ஏஞ்சிக்க மாட்டோமே, பரவாயில்ல. சூரிய பகவான் அஸ்தமாக்கூடிய மாலை நேரத்துல நீங்க வழிபாடு வைக்கலாம். ஒருவேளை காலையில வழிபாடு செய்தா சொம்பு நிறைய தண்ணியோட அவருக்கு தீபதுவ ஆராதனை கட்டி நீங்க எப்பவும் போல வழிபாடு செஞ்சு அந்த நீரை அவருக்கு படைச்சு அந்த நீரை வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டுடைய ஆட்கள் மீது தெளிச்சு விடுங்க. தீய சக்தியுடைய நடமாட்டம் ஏதாவது இருந்தா, யாராவது உங்களுக்கு கண் திருஷ்டிகள் வச்சிருந்தா கூட அதெல்லாம் விலகி போகும். ஸோ அதனால 108 முறை, குறைஞ்சபட்சம் 21 முறையாவது ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை உச்சரிக்கணும். இப்ப இந்த பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல 3 முறை கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. நல்லது. எப்படி நல்லது? அதாவது இந்த நிமிஷம் 3 முறை ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றின்னு நீங்க அந்த கமெண்ட் பாக்ஸ்ல எழுதும் பொழுது கண்டிப்பா அந்த சூரிய பகவான் மனசார நினைச்சு தானே எழுதுவீங்க. அது எழுதும் போது சாதாரணமா எழுதுவீங்களா? உங்களுடைய வேண்டுதலை மனசுல நினைச்சுப்பீங்க. கடவுளே சூரிய பகவானே, நம்முடைய வேண்டுதல் ஏதாவது ஒண்ணு அதை கண்டிப்பா மனசுல நினைச்சுக்கிட்டு தான் எழுதுவீங்க இல்லையா? அதுவே ஒரு முறை நீங்க சூரிய பகவான் வழிபாடு செய்த கணக்கு தான். அதுக்காக தான் நான் சொல்றேன், விருப்பம் இருந்தா பண்ணுங்க. அதே போல அனுதினமும் நாங்க செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை பகிர்ந்துக்கணும், உங்களுக்காக நாங்க வேண்டணும். பூஜைகள்ல உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து பூஜைகள் செய்து, இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய பேரை சொல்லி, உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி உங்களுடைய குலதெய்வத்துக்கு சேர்த்து பூஜை செய்து உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறட்டும் அப்படின்னு நாங்க அங்க பூஜைகள் செய்யறப்போ அது கூடுதலா உங்களுடைய வேண்டுதல் விரைவா நிறைவேறத்துக்கு ஒரு பலமா இந்த வழிபாடு இருக்கட்டுமே.
நமக்காக யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்க இல்லையா, உங்களுக்காக நாங்க இருக்கோம். தெய்வத்துக்கிட்ட உங்களுக்காக முறையிடுறதுக்கு நாங்க என்ன நினைக்கும் துணை நினைக்கிறோம். எங்கள் மீது நம்பிக்கை இருக்கு, ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்குனாக்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நிச்சயமா இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். சரிம்மா, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்கு இந்த நாள் பணத்துக்கு குறைவில்லை. நல்லா பாக்கெட்டு நிரப்பக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கும். உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பண வரவு இருக்கும். தனலாபம் தாராளமா இருக்குங்கிறத தெளிவுபடுத்திக்கிறேன். மொதல் விஷயம் அதுதான் நமக்கு நிற்கும். இன்னைக்கு கொஞ்சம் பணம் இருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணிக்கலாம், இன்னைக்கு இந்த பணம் வந்துச்சுன்னா இதெல்லாம் வந்துட்டு முடிச்சுக்கலாம். இப்படி நமக்கு நிறைய தேவைகள் பணத்தை சுத்தியே நிக்குது. ஸோ அதற்கு இன்னைக்கு சிம்மத்துக்கு குறைவு இருக்காது அப்படின்னு சொல்றேன். இதோட காலையிலேயே வழக்கமான பணிகளை மட்டுமே ஈடுபடுங்க. புதிய முயற்சி எதுவும் வேணாம். அப்படி ஏதாவது செய்யணும்னா கூட கொஞ்ச நேரம் கழிச்சு பிற்பகலுக்கு மேல தொடங்குறது சாதுவா முடியும். அதே போல தாய் வழி உறவுகளுக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டி வரும். செலவு அப்படின்னாக்கா உறவுக்காரங்க வந்து நம்ம கிட்ட காசு இருக்கோ இல்லையோ இஷ்டத்துக்கும் செலவு இழுத்து விடுவாங்க. நம்மள என்ன பண்ணுவோம், இல்லைன்னு சொல்ல முடியாது, பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாது, கடனோட வாங்கியாவது செய்வோம். ஆனா இன்னைக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னாக்கா, சொந்த பந்தங்கள் வராங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் செலவு இழுத்து விடுறாங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும் செலவு வைக்கிற உறவு எது, செலவு வைக்காத உறவு. செலவு வைக்கக்கூடிய உறவு வந்து வீடு தேடி வந்துச்சுனாக்கா எஸ்கேப் ஆயிடுங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். அதே போல உங்களுடைய வேலையில இருந்த நெருக்கடிகள் குறையும். உற்சாகமா இருப்பீங்க. இன்னைக்கு வியாபாரத்துல சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதே போல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, நீங்க வந்து வியாபாரம் பண்றீங்க, தொழில் பண்றீங்கன்னா உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் கிட்ட போதுமான ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்காது. என்னதான் முயற்சி பண்ணாலும் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. லீவ் போடாத வாப்பானாலும் செய்ய மாட்டாங்க. தேவையில்லாத சொல்லி நீங்க மனசை கெடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டுலாம் இருக்க வேணாம். விட்டு கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. இன்னைக்கு வரலையா இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு பாத்துக்கலாம். அதே போல பாலிய நண்பர்கள் தேடி வந்து பேசுவாங்க. தாய் வழி உறவுகளால அலைச்சல் ஏற்படும். பயணங்களால புத்துணர்ச்சி பெறுவீங்க. கலைப்பொருட்களை வாங்குவீங்க. வியாபாரத்துல அதிரடியான செயல்பாடுகளை செய்து போட்டிகளை சமாளிப்பீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு பூர்த்தி ஆகும். எல்லாத்துக்கும் மேல பயணங்களால பலன் உண்டு. தொழில் முன்னேற்றத்துக்கு மாற்று இனத்தவருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துல கட்டுப்பாடு வேணும், கவனம் வேணும். குறிப்பா ஆகாரம், உணவு விஷயத்துல கட்டுப்பாடு வேணும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இருக்கு. உங்களுடைய தேகம் பலம் பெறும். நட்பால ஆதாயம் உண்டு. வியாபாரம் செழிப்படும். வெளிநாட்டு தொடர்பால நன்மை கூடும். எதிர்பார்த்த நல்ல செய்தி உங்க காதுக்கு இனிமையா வந்து சேரும். சாதகமா இருக்கு எல்லா விஷயங்களும். பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவுகளை சமாளிப்பீங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை பயன்படுத்துவீங்க. உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். தொலைந்து போன பொருட்கள் கூட கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் இணக்கம் அதிகமா இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான சுப நிகழ்ச்சிகள் திட்டம் தீட்டுவீங்க. உங்களுடைய விடாமுயற்சியால முக்கியமான முடிக்கவே முடியாத ஒரு விஷயம், இழுபறியான விஷயத்தை இன்னைக்கு முடிச்சுப்பீங்க. உறவுக்காரங்களை பார்த்து மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரம் சூடு பிடிக்கும்.
வேலையாட்கள் கிட்ட கோபம் வேணாம். பிரபலங்கிட்ட எதிர்பாராத சந்திப்பு கிடைக்கும். அவர்களால சில நன்மைகள் உண்டு. திடீர்னு வெளியூர் போறதுக்கு வாய்ப்பு அமையும். தங்க நகை ஆபரணங்களை வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை தங்க நகை வியாபாரம் செய்றீங்க அப்படின்னா அதுலயுமே லாபம் பல மடங்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சீரா இருக்கும். குடும்ப பிரச்சனை தீரும். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களை இன்னைக்கு வெற்றி பெறும். நண்பர்களுக்கு நீங்க நிறைய விஷயத்த விட்டு கொடுப்பீங்க. அவர்களாவே உங்ககிட்ட வந்து சில தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்பாங்க. புதுசா சில விஷயங்களுக்கு திட்டம் போடுவீங்க. மனசுக்குள்ளே வந்து ஆசைப்பட்டுட்டே இருப்பீங்க. இன்னைக்கு குடும்பத்தோட ஷாப்பிங் மாலுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரைப்படம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தோட இனிமையான நேரத்தை கழிப்பீங்க. கடன் தொல்லை தீரும். பழைய நண்பர்களை சந்திக்கிறது, மனம் விட்டு பேசுறதெல்லாம் ஒரு மாதிரி உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். கலைஞர்களுக்கு முன்பணம் கிடைக்கும். அதான் நீதான்பா இது பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதே போல பிள்ளைகளுக்கு விளையாட்டுல ஆர்வம் கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேற்று மதத்தை சேர்ந்தவங்க கூட இன்னைக்கு உதவி செய்வாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போறதுக்கு வாய்ப்பு அமையும். சொத்து ஆவணங்களை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. நீண்ட நாட்களாக இந்த பெற்றோருடைய உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு இல்லையா, அது இன்னைக்கு ஓரளவுக்கு சீராகும். இன்னைக்கு கூட போறதவங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. எல்லாத்துக்கும் மேல குழந்தைகள் மூலம் மன மகிழ்ச்சி பெறுவீங்க. துணைவியுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். துன்பம் தீரும். தனலாபம் அதிகமாகும். புதிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி பெறுவீங்க. நிம்மதி குறைவில்லாம இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. பெயரும் புகழும் உயரும். பணவரவு உண்டு. பெரியவங்க கிட்ட பாசம் காட்டுவீங்க. மனசுல திருப்தி, மகிழ்ச்சி. வியாபாரத்துல போதுமான அளவு பணவரவு. எல்லா விதத்துலுமே இன்னைக்கு யோகம் உண்டு. பல வழிகளை பணம் வர்றதுனால எல்லா வகையிலுமே இன்னைக்கு ஏற்றத்தை பார்ப்பீங்க. புதிய நண்பருடைய உதவியால வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. அடுத்த பெண்களை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தை நிர்வாகம் செய்றீங்களா? குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும். குடும்பத்துக்கு தேவையான பட்ஜெட்ல இன்னைக்கு தேவையான பணம் கையில இருக்கும். உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகும். குறிப்பா கணவர் வகையில ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பணி நிமித்தம் காரணமா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த கவலைகள் எல்லாமே இன்னைக்கு மாறியும். உற்சாகமா செயல்படுவீங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் நல்ல வளர்ச்சி பெறும். தொழிலுக்காக நீங்க கேட்ட உதவிகள் கிடைக்கும். குறிப்பா பண ரீதியா பொருளாதார ரீதியா மேம்பாடு உண்டு. இதுல அரசியல்வாதிகளுக்கு வாக்கு வன்மையால வளம் காணக்கூடிய நாள். மேலத்துல நீங்க சொல்றதை கேட்பாங்க. தொண்டர்கள் மத்தியில அன்பும் ஆதரவும் பெருகும். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்குங்க. விவசாய பொருட்களுக்குமே நீங்க எதிர்பார்த்த விலை கிடைக்கும். ஸோ ஒட்டு மொத்தமா இன்னைக்கு எல்லா விதங்களிலுமே சிம்மத்திற்கு சாதகம் தாங்க. பண விஷயத்துலயும் சரி, முடி செயல்பாடுகளையும் சரி, எங்கேயுமே தடப்படாது. இன்பம் நிறைந்த நாள். அதே போல புத்திர பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருந்தாக்க அதுவுமே இன்னைக்கு நல்ல செய்திகளாக வந்து சேரும். தெய்வீக ஈடுபாடு, தான தர்ம சிந்தனைகள் அதிகமாகும். தொழில்ல புதிய திருப்பங்களை கொண்டு வருவீங்க.
ஒரு சிலருக்குலாம் வந்து சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு சிம்ம ராசி தாய் வழி உறவுகளை அனுசரிச்சு நடந்துக்கணும். உத்தியோகத்துல முன்னேற்ற வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் குறையும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பணிகள்ல மேன்மை உண்டாகும். வீட்டுல மனசுக்கு பிடிச்சமான விதத்துல சில விஷயங்கள் நடக்கும். வண்டி வாகன வசதிகள் மேம்படும். வரவுகள் நிறைந்த நாள். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் அடர் சிவப்பு நிறம். இந்த நாள சிவப்பு நிறத்தை சிம்மராசி அதிகமா பயன்படுத்துங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லாருமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. யார்கிட்டயுமே வாக்குவாதம் பண்றதோ சண்டை போடுறதோ வேணாம். நிதானமா செயல்படணும். நேத்து வரைக்கும் இழுபறியா இருந்த வேலையை கூட இன்னைக்கு பொறுமையா செஞ்சீங்கனாக்க இன்னைக்கு முடிச்சுக்கலாம். வியாபாரம் விருத்தியாகும். கடன்களை அடைப்பீங்க. வெளியூர் பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அடுத்து பூர நட்சத்திரம். மகான்களுடைய தரிசனமும் அவருடைய ஆசீர்வாதமும் இன்னைக்கு கிடைக்குங்க. குறிப்பா உத்தியோகத்துல இந்த நெருக்கடி விலகுது. கூட வேலை பார்க்குறவங்க முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். ஒரு வார்த்தையில சொன்னா பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுடைய வசதிகள் மேம்படக்கூடிய நாள். எதிர்பார்த்த தகவல் வரும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகக்கூடிய நாள். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிக்கணும். ஆக மொத்தத்துல இந்த நாள் சிறப்பை சேர்க்கக்கூடிய, அனுகூலத்தை தரக்கூடிய, வெற்றிகளை தரக்கூடிய, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய, தெய்வ அனுகூலத்தை தரக்கூடிய, அன்பும் ஆதரவும் பெறக்கூடிய ஆதரவான நாள். 100க்கு 100% சாதகம் தான். ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே சிம்மத்திற்கு சாதகமான நாட்களாக, லாபத்தை தரக்கூடிய நாட்களாகவே அமையட்டும். வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நீங்க நினைக்கிற காரியங்கள் எல்லாமே கைக்கூடி வரணும். அதுக்காக நாங்கள் தெய்வத்துக்கிட்ட பரிபூர்ணமா வேண்டிக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளும் பொழுதும் நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி.